வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இயற்கை விவசாயம்ங்கிறது நமது வாழ்வியல், அதுல மாற்று கருத்து இல்ல. இயற்கை விவசாயம்ங்கிறது நம்மளோட வாழ்வியல். அப்படியே யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய தாத்தா பாட்டி அவங்களோட நம்ம இருந்தப்ப மக்கள் தொகை கம்மி, செலவு கம்மி, நம்ம மட்டும் இருந்தோம், வீட்டுல நிறைய பேர் இருந்தாங்க, நல்லா சாப்பிட்டோம், வாழ்ந்தோம். அப்ப அது வாழ்வியல். இன்னைக்கு எதுனாலும் பணம். ஒரு விதை நெல்ல இருந்து ஆரம்பிச்சு உழவுல இருந்து களை எடுக்கிறதுல இருந்து நடவு செய்யறதுல இருந்து இயற்கை இடுபொருளோ செயற்கை இடுபொருளோ அதை வாங்குறதுல இருந்து அறுவடை, சேர்த்து வைக்கிறது, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போறது, எல்லாத்துக்கும் பணம் வேணும். அவர் என்ன சொல்றாரு, 28 மூட்டை கிடைக்கும்னாரு. 62 கிலோ மூட்டை 28 மூட்டை கிடைக்கும்னாரு. ஆனா அந்த ரகம் என்ன சொல்லுது? அந்த ரகம் வந்து ஒரு ஏக்கருக்கு 2400 கிலோ கிடைக்கும்னு சொன்னா 2400 கிலோ எடுக்கணும். பிபிடி வந்து 2650 கிலோ எடுக்கணும்னு சொன்னா 2600 கிலோ நீங்க எடுத்தாகணும். அப்பவும் நான் வந்து மனதோட இறுக்கத்தோட எங்க தாத்தா காலத்துல இருந்தே நான் 28 மூட்டை தாங்க எடுப்பேன் அப்படின்னு சொன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நீங்க எடுக்க வேண்டியது 44 மூட்டை பிபிடியில. பெரும்பாலான ரகத்துல நீங்க எடுக்க வேண்டியது 39 மூட்டை, 2400 கிலோ ஒரு ஏக்கருக்கு. அது எடுத்து ஆகணும். ஏன் எடுத்தாகணும்? ஒருவேளை நீங்க வந்து 28 மூட்டை எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா 1800 கிலோ கிடைக்கும்னு சொன்னா 1800ல இருந்து 2500க்கு 700 கிலோ, 700 கிலோ வித்தியாசத்துக்கு ஒரு கிலோவுக்கு 20 ரூபாய் வைங்க. அந்த லாபத்தொகை அது உங்களுக்கு பயன்படும். ஒரு மூட்டை 1000 ரூபான்னா 12 மூட்டை கூட கிடைச்சா 12,000 ரூபாய் கூட கிடைக்கும். 12,000 ரூபாய் உங்க பாக்கெட்ல இருந்தா அப்ப உங்களுக்கு உங்க நெஞ்ச நிமித்தி நீங்க உட்கார்ந்துருப்பீங்க. நீங்க எல்லாருமே யோசிச்சு பாருங்க, 12,000 ரூபாய் அந்த பாக்கெட்ல இருக்கு, எப்படி இருப்பீங்க? அதை தாங்க நான் சொல்றேன். அந்த 12,000 ரூபாயை விட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த டெல்டால. ஒவ்வொரு நாள் நான் சொல்றது திருவையாறு, நம்ம இந்த மேட்டு பகுதியில இருந்து ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் வரல நான் சொல்றேன். ஏக்கருக்கு எடுக்க வேண்டிய உற்பத்தியை கம்மியா எடுக்கிறோம். கேட்டா வேற வேற பதில் சொல்றோம். வாழ்வியல் முறைன்னு நம்மளே நம்மளை ஏமாத்திக்கிறோம். அவரெல்லாம் 2 தடவை தாங்க பஞ்சகாவியா கொடுத்தாரு, ஒரு தடவை தாங்க ஜீவாமிர்தம் கொடுத்தாரு, ஒரு தடவை தாங்க இதை போட்டாரு, ஒரு தடவை தாங்க அது போட்டாரு. நான் மட்டும் ஏன் போடணும்? ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வகுப்புல 50 பேர் உட்கார்ந்து படிக்கிறாங்க.
ஒரு ஆள் தான் வந்து அல்லது ரெண்டு பேர் தான் பெரிய பதவிக்கு போறாங்க. வாத்தியார் ஒண்ணுதானே சொல்லி கொடுக்குறாங்கல்ல, ஏன் எல்லாரும் படிக்கல? நான் சொல்றேன், எதுவா இருந்தாலும் நம்ம முழுமையான லாபத்தை எடுக்கணும், சம்பாதிக்கணும், பணம் வேணும். பணம் இருந்தா தான் விவசாயம், எதிர்கால விவசாயம் இருக்கும். இன்னைக்கு நம்மளுக்கு மக்கள் தொகை பெருகிட்டு இருக்கு. பெருகிற நேரத்துல எங்க பார்த்தாலும் டீ கடை வைக்கிறாங்க, பேக்கரி வைக்கிறாங்க. அதெல்லாம் எங்க வைக்கிறாங்க? நம்மளுடைய விளைநிலத்துலதான் வைக்கிறாங்க. வீடு பெருகுது, சாலை எங்க பார்த்தாலும் சாலைகள். நம்மளுடைய நிலம் குறைஞ்சுக்கிட்டே வருது. குறையுது அப்படின்னா நம்ம விக்கிறோம். நம்ம ஏன் விக்கிறோம்? இதுல லாபம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் லாபம் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம்? அதோட அடிப்படை புரிதல் இல்ல. அது ஒரு தொழில்னு கூட வச்சுக்கலாம். அந்த தொழில்ல எனக்கு கிடைக்க வேண்டிய லாபம் எந்த பயிரா இருந்தாலும் முழுமையான லாபம் கிடைக்கணும்னு இங்க வந்திருக்க ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். முழுமையான லாபம் கிடைக்கணும். வந்து நெல் விவசாயம் பண்ணுனா நீங்க என்ன ரகம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டா ரகத்தோட பேர் சொல்ல தெரியணும். அது எத்தனை நாள் ரகம் அப்படின்னு கேட்டா 125 நாள் ரகம், 135 நாள் ரகம், 150 நாள் ரகம் அப்படின்னு சொல்ல தெரியணும். கேட்டாங்க சார், கொடுத்தேன் சார், கொடுத்தாங்க சார், நான் அதை போட்டிருக்கேன். எல்லாரும் அறுப்பாங்க, நானும் அறுப்பேன். தயவு செய்து அதுல இருந்து மாறி வர வேண்டிய நேரம் இது. மாறி ஆகணும், ஒவ்வொருத்தரும் மாறி ஆகணும். அதுக்காக தான் இதுதான் என்னுடைய முன்னுரை. நான் இதை தான் சொல்ல வந்தேன், அதனால சொல்றேன். உற்பத்தி அப்படின்னு எடுத்துட்டா முதல் நீங்க எந்த விவசாயமா இருந்தாலும் சரி, இப்ப நாட்டு விதைகள் விற்கிறாங்களா, ஒரு புடலங்காய் விதை இருக்குன்னா அந்த ஒரு விதையில எத்தனை புடலங்காய் வரும் அது உங்களுக்கு தெரியணும். ஒரு ஏக்கருக்கு போட்டீங்கன்னா எவ்வளவு விளைச்சல் வரும் அது தெரியணும். எதை போட்டேன் வளர்ந்துச்சு நாட்டுக்காய் நான் சாப்பிடுறேன், அது மேட்ரு கிடையாது. அது நீங்க வீட்டுல ஜாலியா இருக்கிறதுக்கு பண்ணிக்கலாம். விவசாயம்னு வந்தா நம்ம ஜெயிச்சாதான் நம்ம பிள்ளை விவசாயத்துல இருக்கும், நம்ம ஜெயிச்சாதான் பொண்ணு கொடுப்பாங்க, நம்ம ஜெயிச்சாதான் விவசாயின்னு கெத்தா இருக்க முடியும். நம்ம தோத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால வந்து இந்த இதுல தாக்கு பிடிக்க முடியாது. நம்ம நிலம் போயிடும். நிலம் போச்சுன்னா விவசாயம் போயிடும், நம்மளுடைய வாழ்வியல் முறை போயிடும். நான் சொல்றதுல ஏதாவது தவறு இருந்தா சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கணும்னா முழு விளைச்சல் எடுத்தாகணும். முழு விளைச்சல் எடுக்கணும்னா முதல் ஒரு 4-5 விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம், மண் வளம் ரொம்ப முக்கியம். நம்ம ஜெயிக்கணும்னா ரெண்டாவது விஷயம் தரமான விதை முக்கியம். மூணாவது அந்த பயிரை பத்தி புரிஞ்சுக்கிறது முக்கியம். எந்த நேரத்துல, எந்த தட்பவெட்ப சூழ்நிலையில, என் மண்ணு என்ன, என்ன பயிர் போட்டிருக்கேன், என் தண்ணீரோட வளம் என்ன, அதை பொறுத்து நான் என்ன செய்யணும், எப்ப பூச்சி வரும், எப்ப நோய் வரும், நான் எவ்வளவு பொருள் கொடுக்கணும், எதெல்லாம் கொடுத்து வளர்க்கணும், எதெல்லாம் செஞ்சா அந்தந்த மாதத்துக்கு ஏத்த மாதிரி. இப்ப வந்து ஐப்பசி அடைமழை, எங்க அடைமழை பெய்யுது? கடந்த 20 நாளா வெயில் இயல்பை விட 5 டிகிரி கூட இருக்கு. இந்த நேரத்துல நான் என்ன செய்யணும் அது தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டோமா? பக்கத்துல இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலகத்தை போய் கேட்டோமா? முன்னோடி விவசாயிகள்கிட்ட கேட்டோமா? மூத்த விவசாயிகள்கிட்ட கேட்டிருக்கோமா? இந்த நேரத்துல இப்ப போய் பாக்குறேன், என்னைய காலையில அழைச்சிட்டு போய் காட்டின நீடாமங்கலத்துல இருந்து அந்த குடோன் பார்க்க போன இடத்துல அந்த ஒரு பாலத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் 6ல இருந்து 7 வயல் நெல்லு ஃபுல்லா கண்ணங்கரைன்னு இருக்கு, கரும்பச்சையில இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்க நெல்லு. வளர்ச்சின்னா என்ன? இது கரும்பச்சையில இருக்கணும், நடுப்பச்சையில இருக்கணும், இளம் பச்சையில இருக்கணும். அதான் வளர்ச்சி. மொத்த நெல்லும் கரும்பச்சையில இருக்குன்னா வளராம நிக்குதுன்னு அர்த்தம். நான் வர வழியில கூட அவர்கிட்ட காட்டினேன், என் கண்ணு முன்னாடி தெரியுது எல்லாம் கரும்பச்சையா இருக்குது. அப்படின்னாலே வளர்ச்சி இல்லாம, நகருதல் இல்லாம, சத்துக்கள் நகருதல் இல்லாம இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயமும் அப்படியே நிக்குது அப்படின்னு நான் சொன்னேன். இது மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும். அப்படி செய்யறப்பதான், தட்பவெட்ப சூழ்நிலையை புரிஞ்சுட்டு செய்யறப்பதான் நம்மளுக்கு அடுத்த வெற்றி கிடைக்கும். நான்காவது, இயந்திரங்களோட பயன்பாடு, முறையான காலத்துல நடவு செய்யறது, முறையான காலத்துல களை எடுக்கிறது, முறையான காலத்துல அறுவடை செய்யறது, இது எல்லாமே முக்கியம். எந்த ஒரு பயிரும் 24 நாட்களுக்கு மேல நாற்றாங்கால்ல இருக்க கூடாது. முடிந்த அளவுக்கு 18 நாள், அதிகபட்சம் 24 நாள், அதுக்கு மேல நாற்றாங்கால்ல இருக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா 35 நாள் 40 நாள் வரல வச்சிட்டு இருக்கோம். கேட்டா பல விஷயம் சொல்றோம், வேலைக்கு ஆள் கிடைக்கல, இவங்க வரல, அவங்க வரல, அது இதுன்னு பலவிதமான காரணங்கள் சொல்றோம்.